வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புரூக்ஃபீல்ட் விவகாரம். விதியை மீறி பிரதமர் அலுவலகத்தில் நடந்த ரகசிய சந்திப்பு. பிரதமர் கார்னி மீது வெடித்த புதிய சர்ச்சை. டொரண்டோவில் வீடு வாங்குவோர் கவனத்துக்கு புதிய வரி உயர்வு. வீட்டு வரியை தடுக்க மாட்டேன் என டக்ஃபோர்ட் அதிரடி. மீண்டும் வரி அறிவிப்பு. கனடாவை மீண்டும் எச்சரிக்கும் டொனால்ட் ட்ரம்ப். மனதை உலுக்கும் செய்தி. பெற்றோர்களே உஷார். பனியில் விளையாடிய சிறுவனுக்கு நேர்ந்த கதி. சக மாணவிகளை சிக்க வைத்த 17 வயது சிறுவனின் விபரீத விளையாட்டு. போலீஸ் விசாரணையில் திடுக்கிடும் தகவல். பெற்றோருக்கு விடுக்கப்பட்ட பாரிய எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் மார்க் கார்னி நிதி சார்ந்த எதிர்காலம் புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் வெற்றியை பொறுத்தே அமைந்துள்ளது என்று எதிக்ஸ் கமிஷனர் ஹோன்ராட் வான் ஃபிங்கன்ஸ்டைன் திங்கட்கிழமை காமன்ஸ் எதிக்ஸ் கமிட்டியில் சாட்சியம் அளித்துள்ளார். இருப்பினும் நெறிமுறை அதிகாரியின் அறிவுரைக்கு மாறாகவும் அவருக்கு தெரியாமலும் பிரதமர் தனது முன்னாள் சகாக்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பிரதமர் கார்னிக்கு அந்த நிறுவனத்தில் இன்னும் $9.8 மில்லியன் மதிப்பிலான ஸ்டாக் ஆப்ஷன் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கன்சர்வேட்டிவ் MP Michael Cooper இதுகுறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மே 6ஆம் தேதியன்று வாஷிங்டனில் சாம் பொல்லாக்குடனும் அக்டோபரில் பிரதமரின் அலுவலகத்தில் ஜஸ்டின் பேபருடனும் சந்திப்பு நடந்துள்ளது என்றும் புரூக்ஃபீல்ட் நிறுவனத்துக்கும் பிரதமருக்கும் நேரடி தொடர்பு உள்ளதா என்றும் கூப்பர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சந்திப்புகள் குறித்து தனக்கு தெரியாது என்று கூறிய கமிஷனர், அக்டோபரில் நடந்த சந்திப்பு யூத வெறுப்பு பற்றியது என்றும் வணிகம் சார்ந்தது அல்ல என்றும் குறிப்பிட்டார். அது ஒரு தனிப்பட்ட சந்திப்பு என்று அவர் விளக்கமளித்தார். மேலும் பிரதமர் தன்னை இந்த விவகாரங்களில் இருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒப்புக்கொண்ட கமிஷனர், அவர் ஒரு பிஸியான மனிதர் என்பதால் அதை இன்னும் பகிரங்கமாக செய்யவில்லை என்று கூறினார். நெறிமுறைத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு ஸ்கிரீனை அமைத்திருந்தாலும் அது பிரதமரை தடுக்கவில்லை என்றும் கூப்பர் சுட்டிக்காட்டினதும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ நகரில் நில உரிமை மாற்று வரியை உயர்த்துவதை தடுக்கப் போவதில்லை என்று ஒன்டாரியோ பிரீமியர் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். டொரண்டோ ரியல் எஸ்டேட் வாரியம் இந்த வரி உயர்வை தடுத்து நிறுத்துமாறு பிரீமியருக்கு கடிதம் எழுதியிருந்தது. ஆனால் செவ்வாயன்று குயின்ஸ் பார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய டக்ஃபோர்ட், நான் இந்த வரியை முற்றிலுமாக எதிர்க்கின்றேன். ஆனால் நான் இதில் தலையிட மாட்டேன். யார் தலையிடுவார்கள் தெரியுமா? 2026 அக்டோபரில் நடைபெறவுள்ள தேர்தலில் மக்கள் முடிவெடுப்பார்கள் என்று டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். மேயர் ஒலிவியா சவ்வின் செயற்குழு 3 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள வீடுகளுக்கான முனிசிபல் லேண்ட் டிரான்ஸ்பர் டாக்ஸை உயர்த்தும் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. சொகுசு வீடுகளை வாங்குபவர்கள் இன்னும் கொஞ்சம் பங்களிக்க வேண்டும் என்று மேயர் தெரிவித்தார். டொரண்டோவில் சராசரி வீட்டின் விலை 1.1 மில்லியனாக உள்ளது. மேயர் ஒலிவியா சவ் தனது முடிவை நியாயப்படுத்தி பேசுகையில், 5 மில்லியன், 10 மில்லியன் அல்லது 34 மில்லியன் மதிப்புள்ள வீடுகளை வாங்கும் வசதி உள்ளவர்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரி செலுத்த முடியும் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ரியல் எஸ்டேட் வாரியம் தனது கடிதத்தில், கடந்த 8 ஆண்டுகளில் இது மூன்றாவது முறையாக வரியை உயர்த்தும் முயற்சியாகும். இது வீடு வாங்குபவர்களுக்கு பெரிய தடையை ஏற்படுத்தும். ஏற்கனவே சராசரி விலை வீடுகளை வாங்குபவர்கள் $17,000க்கும் அதிகமாக இந்த வரியை செலுத்துகிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளது. டக் ஃபோர்ட் இந்த வரி உயர்வில் தலையிட மறுத்தாலும் நகர நிர்வாகத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். நகரசபைக்கு செலவு செய்யும் பழக்கம் உள்ளது. வரியை உயர்த்துவதற்கு பதில் ஏன் குறைக்கக்கூடாது? மக்கள் மீது சுமையை ஏற்றுவதை அவர்கள் நிறுத்த வேண்டும் என்று ஃபோர்ட் சாடியுள்ளார். மறுபுறம் கவுன்சிலர் கோட்பர்க்ஸ் மாகாண அரசு வீட்டு வசதிக்கு போதிய நிதி ஒதுக்காததால் தான் வரியை உயர்த்த வேண்டியுள்ளது என்று கூறினார். ஆனால் வீட்டு வசதி அமைச்சர் ரோப் பிளாக் இதை மறுத்துள்ளார். மாகாண அரசு டொரண்டோவுக்கு 1.2 பில்லியன் நிவாரணம் வழங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். நகரசபையில் ஒப்புதல் கிடைக்காததால் இந்த புதிய வரி உயர்வு ஏப்ரல் 2026 முதல் அமலுக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் உரங்களுக்கு எதிர்காலத்தில் மிக கடுமையான வரிகள் விதிக்கப்படலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். சீனா மற்றும் கனடாவுடனான வர்த்தக பிரச்சினைகளால் அமெரிக்க விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு உதவ $12 பில்லியன் மதிப்பிலான வேளாண் உதவி திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் பயன்படுத்தப்படும் உரங்கள் பெரும்பாலும் கனடாவிலிருந்தே வருவதால் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கவே இந்த வரி விதிப்பு அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். உலக அளவில் போட்டாஷ் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் கனடா தனது உற்பத்தியில் 95% மேல் ஏற்றுமதி செய்கிறது. இதில் அமெரிக்காவே மிகப்பெரிய இறக்குமதியாளர். உரங்களுக்கு வரி விதிப்பதன் மூலம் விவசாயிகளின் செலவு குறையும் என ட்ரம்ப் கூறினாலும் இதுவரை நடந்த பல்வேறு வர்த்தக போர்களால் செலவுகள் அதிகரித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு மணிட்டோபாவில் உள்ள ஷாமட்டுவ ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியில் 6 வயது சிறுவன் ஒருவன் வாகனத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாம்சன் நகருக்கு கிழக்கே சுமார் 460 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதியில் வெள்ளிக்கிழமையன்று ஒரு சிறுவன் வாகனத்தில் அடிபட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த RCMP அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். காவல்துறையினர் தெரிவித்த தகவலின்படி ஒரு வாகனம் பின்னோக்கி வரும்போது அந்த சிறுவன் மீது மோதியுள்ளது. காயமடைந்த சிறுவன் உடனடியாக அந்த பகுதியில் உள்ள மருத்துவ மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அந்த சிறுவன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது அந்த பகுதியில் உள்ள சிறுவர்கள் ஓடும் வாகனங்களின் பம்பர்களை பிடித்துக் கொண்டு பனியில் சறுக்கி விளையாடிக் கொண்டிருந்ததாக சாட்சிகள் RCMபிடம் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சிறுவனின் இறப்பு குறித்து RCMP அதிகாரிகள் தொடர்ந்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். கல்கரியில் உள்ள பல்வேறு உயர்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவிகளின் புகைப்படங்களை AI தொழில்நுட்பம் மூலம் ஆபாசமாக மாற்றிய 17 வயது சிறுவன் மீது போலீசார் பல குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் சிறார்கள் என்பதால் யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழ் அவர்கள் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதுகுறித்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெற்றோர்களை உங்கள் குழந்தைகளின் சமூக வலைதள கணக்குகளை லொக் செய்து வையுங்கள். அறிமுகம் இல்லாதவர்களை ஆன்லைனில் சேர்ப்பது அவர்களை உங்கள் வீட்டுக்குள் அனுமதிப்பதற்கு சமம். பொதுவெளியில் உள்ள படங்கள் எளிதாக திருடப்பட்டு மாற்றியமைக்கப்படுகின்றன என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. வின்னிபெக் மற்றும் குவெல்ப் போன்ற இடங்களில் நடந்த இதுபோன்ற சம்பவங்களில் யாரும் சிக்காத நிலையில் கல்கரி போலீசார் இவரை கண்டுபிடித்துள்ளனர். இருப்பினும் ஏஐ குற்றங்களை கண்காணிப்பது மிக கடினமாக உள்ளது. 2024இல் வெறும் 2ஆக இருந்த ஏஐ ஆபாச வீடியோக்கள் 2025இல் 1300ஆக உயர்ந்துள்ளதாக இன்டர்நெட் வேர்ல்ட் பவுண்டேஷன் அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. இது உண்மையான பாலியல் வன்முறை பதிவு இல்லை என்பதால் சிறார்களுக்கு பாலியல் குற்றவாளிகளுக்கான மிக கடுமையான தண்டனை வழங்குவது சரியானது அல்ல என்று நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். 2015இல் கொண்டுவரப்பட்ட ரிவெஞ்ச் போன் சட்டங்களை இதற்கும் பயன்படுத்தலாம் என்று அவர் பரிந்துரைத்தார். எசெக்ஸ் கவுண்டி OPP வெளியிட்ட தகவலின்படி கவன சிதறலுடன் வாகனம் ஓட்டியதற்கான வழக்குகள் 644% அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஜனவரி 1 முதல் அக்டோபர் இறுதி வரை 67 வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஆனால் 2024 முழுவதுமே 9 வழக்குகள் மட்டுமே இருந்தன. குறிப்பாக இந்த அக்டோபரில் மட்டும் 16 வழக்குகள். கடந்த ஆண்டு இதே மாதத்தில் ஒரு வழக்கு மட்டும் பதிவாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த அக்டோபரில் 16 வழக்குகள் பதிவாகி 1500% உயர்வை காட்டுகிறது. அதிகப்படியான போலீஸ் கண்காணிப்பிருந்தும் மக்கள் இன்னும் செல்போன் பயன்பாட்டை நிறுத்தவில்லை என்று ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கவன சிதறல் என்பது செல்போன் மட்டுமல்ல, GPS அல்லது ரேடியோவை மாற்றுவது, சாப்பிடுவது, ஒப்பனை செய்வது அல்லது செல்லப்பிராணியை மடியில் வைத்திருப்பது ஆகியவையும் இதில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அபராதமாக $615 முதல் $3000 வரை, மேலும் 3 முதல் 30 நாட்கள் வரை ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் மற்றும் 3 முதல் 6 தகுதி இழப்பு புள்ளிகள் விதிக்கப்படும். ஆகவே பொதுமக்கள் மிக எச்சரிக்கையுடன் வாகனத்தை ஓட்டுமாறும் கவன சிதறலுடன் வாகனம் ஓட்டினால் மிக பெரும் தண்டனை விதிக்கப்படும் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். கனடாவின் அல்பர்டா மாகாணம் ஹைரிவர் அருகே செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் 2:30 மணியளவில் ஹைவே 23க்கு தெற்கே உள்ள ஹைவே 2 பகுதியில் விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் 3 தனித்தனி வாகனங்கள் விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு வாகனம் உருண்டு பள்ளத்தில் விழுந்து பலத்த சேதமடைந்துள்ளது. மேலும் சம்பவ இடத்தில் இருந்த ஒரு டப் ட்ரக்கின் டெய்லரும் சேதமடைந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. விபத்து காரணமாக ஹைவே 2 தெற்கு நோக்கிய பாதை பல மணி நேரம் மூடப்பட்டு RCMP அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்ட பிறகு சாலை மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டது. விபத்தில் சிக்கியவர்களின் காயங்கள் குறித்து RCMP தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.